ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒன் பாட் ரெசிபியான கத்திரிக்காய் கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு கால் கிலோ அளவுக்கு துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், மூணு தக்காளி, கொஞ்சமாக வந்து ஒரு பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம பருப்பு ஊற வச்ச தண்ணி கூடவே சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கத்திரிக்காய் போடலாம். முன்னமே போட்டால் கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாக குழஞ்சிரும். அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயம், குழம்பு மிளகாய் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கிறது காரணம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அது கூட கருவேப்பிலை பொடி வந்து மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலையாக போட்டால் அப்படியே எடுத்து எடுத்து போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து புளியை வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த உருளைக்கிழங்கு மசிக்கிற மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விடலாம். மிக்சியில் போட்டால் ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். இந்த மாதிரி மசிச்சு விடுறப்போ ரொம்பவே நல்லாயிருக்குங்க. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், வெங்காயம் போட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணியாக இருக்கிறதுல கொஞ்சம் டைம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்பு வந்து திக்காயிடும். இதுக்கு சரியான காம்பினேஷன் எதுன்னு பார்த்திங்கன்னா இந்த கேழ்வரகு kali தாங்க. கேழ்வரகு களிக்கும் கத்திரிக்காய் கடையலுக்கும் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடவே வந்து அன்றைக்கி கொத்தவரங்காய் பொரியல் தேங்காய் போட்டு செஞ்சுருந்தேன். ரொம்பவே டேஸ்டியான இந்த கத்திரிக்காய் கடையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.